Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அதாவது நம்ம சின்ன மருமகளில் அப்கமிங்கில் ப்ரோமோ வெளியாகிருக்கு. அதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ் செல்விக்கு வந்து உங்களுக்கே தெரியும், அவங்களுக்கு மாதம் வந்து அதிகமாயிட்டு வளகாப்பு வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாம் வந்து முடிவெடுக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணணும், யாருமே அந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது வந்து வளகாப்பு வேலையெல்லாம் வந்து விறுவிறுன்னு பார்க்குறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ் செல்விக்கு வந்து ரெட்டை குழந்தைங்கன்னு வந்து தெரியாமல் இருக்குது, சொல்லுவோமா வேணாமான்னு அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். பாட்டி சொல்கிறாங்க, இது போய் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி சேது வந்து இது பண்ணி வைக்கிறாங்க. அதனால் அவரும் சொல்லாமல் இருக்கார். தமிழ் செல்வியை பார்த்தீங்கன்னா வந்து கண்ணும் கருத்துமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப சூப்பராக வந்து அவங்கள வந்து எந்த வேலையுமே செய்ய விடாமல் வந்து அப்படியே வந்து பார்த்துட்ருக்காரு. ரெட்டை குழந்தைங்கிறதுனால வந்து நல்லா ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து டாக்டர் வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால் வந்து நிறைய சாப்பாடு, ஃப்ரூட்ஸ் அது இதுன்னு வந்து அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கார். கீழே வந்து கால் தரையில் படாத மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து தமிழ் செல்விக்கு வந்து இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இந்த அளவுக்கு நம்மளை பார்த்துக்கிறாரு அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம தாமரைக்கு வந்து கல்யாண ஏற்பாடு வந்து நடத்தலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து வர்றாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா வந்து அப்கமிங் நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அப்கமிங்கில் வந்து இந்த வளகாப்பு ஃபங்க்ஷன் தான் வந்து நடக்க போகுது. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. Okay, bye.